அனைவருக்கும் வணக்கம். கரூர் துயர சம்பவம் நடந்தது செப்டம்பர் 27. சரியா ஒரு மாசம் கழிச்சு அக்டோபர் 27 இன்றைக்கு வந்து விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை, அதாவது கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்த நபர்களுடைய குடும்பத்தினரை நேரடியாக மாமல்லபுரத்திற்கு வர வைத்து அங்கு ஒரு உயர்தர ஹோட்டலில் வந்து சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் வந்து கூறியிருக்காரு. இதன் மீதான விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த ஆறுதல் கூறக்கூடிய சமயத்துல அவர் கொடுத்த வாக்குறுதி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அந்த குடும்பங்கள்ல அந்த நபர்களுக்கான வேலை வாய்ப்புகள், குடும்பத்தோட நபர்களுக்கான திருமணம், இது மாதிரி கல்வி எல்லாத்தையுமே தவெக வந்து ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருப்பதாக ஊடகங்களில் செய்தி. அது உண்மை என்றால், அதை வந்து தவெக காப்பாற்றும் என்றால் உண்மையிலே வந்து போற்றத்தக்கது, அது வந்து பாராட்டத்தக்கது. ஏன்னா அந்த குடும்பத்தினருக்கு ஒரு லைஃப் லாங்காக வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து tvk நின்றுச்சு அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். அதை தாண்டி எக்காரணத்தை கொண்டு கரூர் மக்களை நீங்கள் வர வச்சு பாத்துறாதீங்க. பனையூர் பண்ணையார் அப்படிங்கிற பேர் நமக்கு இன்னுமே இருக்கு, அதை உடைக்கணும், நீங்கள் களத்துக்கு போங்க அப்படின்னு தவெகவினரே கத்தி கூப்பாடு போட்டு புலம்புனதுக்கு பின்னாடியும் இவர்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து மாமல்லபுரத்தில் பார்த்துருக்காங்க. எல்லாமே திடீர் திடீர்னு நடந்த மாதிரி இருக்குது. சில தினங்களுக்கு முன்னாடி தான் அறிவிப்பு, உடனே வந்து அங்கங்கே வாகனங்களை அரேஞ்ச் பண்ணி நேரடியாக அந்த மக்களை ஒரு நாளைக்கு முன்னாடியே கூட்டிகிட்டு வந்து நட்சத்திர ஹோட்டலில் தங்க வச்சு அடுத்த நாள் சந்திப்பு நடந்திருக்கு. ஸோ விஜய் அவர்கள் சந்தித்து பேசும் பொழுது தனித்தனியாக ஒரு ஒரு குடும்பத்தினரையும் பார்த்து ஆறுதல் சொன்னதோடு சேர்த்து அவர்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அதுவும் ஊடகங்கள் வந்து செய்தி தான். ஏன்னா அஃபீஷியலாக டிவிகேல இருந்தோ இல்லை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாகவோ இல்லை அங்கே நடந்த விஷயங்கள் வந்து வீடியோவாவோ எதுவுமே வெளியே வரல. அப்போது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூரில் நம்ம துயர சம்பவத்துக்கு கிடையாது. உங்களை வந்து நான் கரூரில் வந்து பார்த்துருக்கணும், ஆனால் அங்கே வந்து என்னால் பார்க்க முடியல, நான் இங்கே வர வச்சதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஸோ நம்ம இந்த விஷயம் வந்து எவ்வளோ விமர்சனமாக போயிட்டு இருக்கு, நம்ம கூப்பிடுறதுனால மக்கள் எந்த அளவுக்கு கொந்தளிப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு என்னன்னா, எல்லா குடும்பமும் அவரை போய் அங்கே போய் பார்க்கல. 41 பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னா அனைவருடைய குடும்பமும் போய் பார்க்கல. ஒரு சில பேர் வந்து அது முறை கிடையாது, இழப்பை ஏற்பட்ட எங்களுடைய குடும்பத்தை வந்து தான் அவர் வந்து பார்க்கணும், நாங்கள் போயிட்டு அவரை பார்க்கறது முறையாக இருக்காது அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ஒதுங்கி நின்றுட்டாங்க. அவர்கள் எடுத்த முடிவு சரியானதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் தாமதமாக கூட வந்து பாருங்கள், நீங்கள் நேரில் போய் கூட பாருங்கள், அவர்களை வர வச்சு பார்க்கறது அப்படிங்கிறது சரியானது கிடையாது. முதல்ல அவர் அங்கே போகிறதுக்கு இருந்த சிக்கல் உண்மையா இல்லை இவர்கள் அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்களா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ அங்கேருந்து குடும்பங்களை வர வைத்து நட்சத்திர ஹோட்டலில் பார்த்தாரு அப்படின்னா நிச்சயமா வந்து ஒரு வீடியோ கூட வெளியே வராது, எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாமல் வந்து விஷயத்தை முடிச்சிடலாம். இவர் அங்கே போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து அவர்கள் ஏதாச்சும் விஜய் கிட்ட கேள்வி கேட்கறதோ எதுனாலும் சரி ஊடகங்களை கட்டுப்படுத்துறது கஷ்டம். ஸோ அதனாலேயே கூட இவர் அங்கே போகிறத தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. ஏன் தவெக வந்து கரூருக்கு போகலை, ஏன் விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போகலை அப்படிங்கிறது இன்னும் பதில் சொல்லப்படாத ஒரு கேள்வியாகவே இருக்குது. கட்சி தரப்புலேருந்து பதில் சொல்லலை. அதையெல்லாம் தாண்டி இப்போ நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு ஸ்கிரிப்டாக இருந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து திட்டம் போட்டு ஒரு ஒரு விஷயமும் பண்ணுறாங்க. விஜய் அவர்கள் போடுற ட்ரெஸ்ஸு அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரியே அவரோட ட்ரெஸ் இருக்குன்னு சொன்னதுலேருந்து அவருடைய விஷயங்கள் எல்லாமே வந்து இன்ஸ்பயர் பண்ணி ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமி பின்னாடி இருக்காரு, ஆதவ அர்ஜுனா இருக்காரு. இவர்கள்லாம் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு பப்பட் மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருது. ஆனால் நேரடியாக வந்து விஜய்க்கு நான் சில நடைமுறைகளை சொல்லி கொடுத்தேன், நான் சில ஒரு ஸ்கிரிப்டை வந்து பண்ணி கொடுத்தேன், அது மாதிரி விஜய் அவர்கள் பண்ணி கடந்த காலங்களில் ஒரு ரிமார்க்கபிளான இமேஜை வந்து அவர் ஏற்படுத்தினார் அப்படின்ட்டு விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் மணிகண்டன் அவர்களே வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்கும்போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்படி இல்லாமல் ஒரு தலைவர் வந்து உருவாக்குவாங்க. தலைவர்கள் உருவாகணும் தானே. சமுதாயத்தில் ஒரு தலைவர் வந்து மக்கள் பிரச்சனைக்காக அவங்க போராடுவாங்க, மக்கள் அவரை ஆதரிப்பாங்க, அவர் ஒரு சமுதாயத்தில் மேலெழும்பி வருவார். இது இயல்பாக நடக்கிற ஒன்று. இப்போ இன்றைக்கு வந்து ஸ்டாலின் மாதிரியான தலைவர்கள் வந்து ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் தலைவராக உருவாயிருப்பார். ஆனால் அந்த இமேஜை ஸ்டாலினுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ எக்கச்சக்கமான மார்க்கெட்டிங் டீம் வேலை பார்க்குறாங்க இல்லையா? அது மாதிரி விஜய்க்கு அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே அரசியலுக்கு வரப்போறாரு அப்படிங்கிறத அறிவிக்கக்கூடிய விதமாக பல வேலைகள் நடந்திருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒன்று 2017 ஜல்லிக்கட்டு போராட்டம். இப்போ விஜய் அவர்கள் வந்து முகத்தில் வந்து ஒரு கர்ச்சீஃப் மூடிட்டு அதிகாலையில் போனார், போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அப்படி எடுக்கப்பட்ட புகைப்படமும் விஜய்க்கு சொல்லி கொடுக்கப்பட்டு இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரி கர்ச்சீஃபை போட்டு வாங்க, ஃபோட்டோ எடுங்க, நாங்கள் வைரல் பண்ணுறோன்னு எல்லாமே பக்கா பேக் எண்டில் ஒர்க் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட்.
இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இப்போ விஜய் அவர்களை வர சொல்லுங்கன்னா அப்போ நாங்கள் தான் வந்து கூப்பிட்டுட்டு வரோம். நைட்டும் இல்லாமல் மிடில் இல்லாமல் ஒரு அதிகாலையில் ஒரு நேரத்தில் அவர் வந்து வர வைக்கிறோம். ஒரு முகத்தில் கர்ச்சீப் கட்டிட்டு நிற்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம். அந்த ஃபோட்டோவை நாங்களே வந்து வைரல் பண்ணுறோம். ஸோ இப்படிலாம் வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து பூஸ்டப் பண்ணோம். அது வந்து ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் பிரகாரம் அவர் வந்து வந்தார்.
அதே மாதிரி நீட் தேர்வு தோல்வியால் மரணமடைந்த அனிதாவினுடைய குடும்பத்திற்கு சென்று அங்கே போயிட்டு இவர் கீழே உட்கார்ந்து ஆறுதல் சொன்னது, அதுக்கப்புறம் அனிதாவினுடைய சகோதரர் தோல்ல கை போட்டு போட்டோ எடுத்துக்கிட்டது, இது எல்லாமே இதுவும் வந்து ஸ்கிரிப்ட்.
நாங்கள் அனிதா வீட்டுக்கு வந்து போனோம், திரு விஜய் அவர்கள் வந்து போகணும்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பார்த்தீங்கன்னா சேர்ல போய் உட்கார கலாச்சாரம் தான் வந்து இருந்தது. ஒரு துக்க வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா சேர்ல தான் போய் உட்காருவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் தரையில் உட்காரணும், மெழுகுவர்த்தி ஏற்றணும், அந்த தங்கை அனிதாவோட சகோதரோட தோலில் வந்து போடணுன்ற வரைக்கும் எல்லாமே ஸ்கிரிப்ட் நாங்கள் கொடுத்தது தான்.
இப்போ நமக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இப்படி ஒரு தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தவெக தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது முந்தானேத்து வரைக்கும் கரூருக்கு தாண்டி அங்கே மக்களை வெளியே கூட்டிட்டு வராதீங்க, அங்கே போயே பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்த பலருமே கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எவ்வளோ இலகிய மனசு பார்த்தீங்களா? அவர் மனுஷன் வந்து காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காருங்க, அவர் பாவங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் விஜய்க்கு தாங்க ஆறுதல் தேவைப்படுது. இந்த குடும்பத்தினர் வந்தாங்க இல்லையா, உயிரிழந்த நபர்களுடைய குடும்பத்தினர் தான் போயிட்டு விஜய்க்கே வந்து ஆறுதல் சொல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு இந்த ஆறுதல் வழங்கும் நிகழ்ச்சியே விஜய்க்காக ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அவர் வந்து ரொம்ப ஒரு மன கஷ்டத்துல இருந்தாரு. இவர்கள்லாம் போய் விஜய் போயிட்டு ஆறுதல் சொல்லி அவர்களை தேற்ற வேண்டிய நிலைக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்காரு. அந்த அளவுக்கு விஜய் வந்து ஒரு மன துக்கத்துல வந்து இருந்தாரு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள பதிவுகள் போடுறாங்க. உண்மையாவே போடுறாங்க, நான் ஏதாவது மிகைப்படுத்திலாம் சொல்லலை. அப்ப எந்த அளவிற்கு வந்து விஜயை வந்து இவர்கள் காப்பாற்றணும், விஜயோட இமேஜை காப்பாற்றணும் அப்படின்றதுனால எவ்வளோ கீழே இறங்கி பதிவுகள்லாம் போடுறாங்கன்றதை பாருங்க. அதாவது முதல்ல வந்து நேரடியாக அதில் விஜய்க்கு வந்து இழப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவர் வந்து அவங்க அவர்களுக்கு நஷ்ட ஈடாக கொடுத்த தொகையும் இவருக்கு கட்சிக்கான கெட்ட பேருமே தானே தவிர நேரடியாக இழப்பு அப்படின்னு அந்த குடும்பத்தினருக்கு மட்டும்தான். அந்த குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய இழப்பு அப்படிங்கிறது காலகாலத்தும் அவர்களுக்கானது மட்டுமே தான் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது உங்கள் தலைவரை வந்து நீங்கள் ஆறுதல் சொல்லிட்டு போகிற அளவிற்கு அவர்கள் சொன்னாங்க ஆறுதல் சொன்னாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மனநிலைப்படக்கூடிய பதிவு நமக்கு புரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் பேச வந்த விஷயமே என்னன்னா, இப்படி வந்து ஸ்கிரிப்ட் எழுதி இந்த மாதிரி வந்து அவர்கள் எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி ஒரு பொம்மை தலைவராக விஜயை உருவாக்கி நாளைக்கு நீங்கள் அவரை முதலமைச்சராக்கி என்ன பண்ண போறீங்க? நான் தாவைக்கோனருக்கு கேட்குறேன். நீங்கள் சொல்லலாம் அப்படிலாம் இல்லையே, இப்போ பேட்டி கொடுத்த மணிகண்டன் அப்படிங்கிறவர் பொய் சொல்லியிருக்க கூடாதா, அவர் வந்து திமுக காசு வாங்கிட்டு பொய் சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவர் சொன்னது அப்படிங்கிறது அது மூலமாக தான் விஜய் வந்து இப்படி இருக்காரு நம்ம தெரிய வந்துச்சுன்னு கிடையாது. மதுரை மாநாட்டில் இதே மாதிரி மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய்ன்னு பேசின ஸ்கிரிப்ட்லேயே அந்த பக்கம் திரும்பி பாருங்க, இந்த மாதிரி பேசுங்க இப்படிங்கிறத முதற்கொண்டு அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டாவே கொடுத்துருந்தாங்களே. அப்போ அது ஒரு ஒரு தொகுதியினுடைய வேட்பாளர் விஜய்ன்னு சொல்றதையே அவர் வந்து பார்த்து படிக்கிற இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குல்ல. இப்போ இன்றைக்கு வந்து காலில் விழுங்க, மன்னிப்பு கேளுங்க, அழுங்க இப்படின்னு சொல்றதெல்லாம் கூட ஸ்கிரிப்டா இருக்காது அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம்? நமக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ரீல்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து போடுறாங்க. அதாவது விஜய் வந்து யாருக்கு நீங்கள் ஓட்டு போட போறீங்க அப்படின்னா திமுக அதிமுகனா இல்லைங்க விஜய்க்கு போடுங்கண்ணா நாடு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இளைஞர்கள் வந்து பண்ணக்கூடியதெல்லாம் பார்க்க முடியுது. அது வந்து பெய்டு ப்ரொமோஷனோ இல்லை அவர்கள் இயல்பாக பண்ணுறாங்களோ அதெல்லாம் ஒரு பக்கம். விஜய் பின்னாடி போறதுக்கான சில காரணங்கள்னு இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லி நீங்கள் பட்டியலிடுங்க. அந்த காரணங்கள் எல்லாமே உண்மையாவே வந்து விஜய் செய்ததா இல்லை விஜய் வந்து செய்ய வைக்கப்படுறாரா, ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து பின்னாடி இருந்து எல்லாத்தையுமே இயக்குறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பேசி ஆகணும்ல. இப்போ விஜயினுடைய செயல்பாடுகள் எல்லாமே யாரோ ஒரு இயக்குனர் பின்னாடி இருந்து இயக்குற மாதிரி இருக்கு. நடிகருடைய வேலைங்கிறது அதுதான், டேரக்டர் சொல்லிக் கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு போறதான், பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போறதான் அவருடைய வேலை. அதை அவர் அரசியல்லையும் பண்றாரு, அதை நாம கண்மூடித்தனமா கடந்து போறோமோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இப்போ இன்று நடந்த அந்த ஆறுதல் வழங்கும் நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து ரொம்ப இதுவரைக்கும் தமிழக வரலாற்றில் இல்லாத ஒன்றாக இந்த ஆறுதல் வழங்கும் நிகழ்வானது நடக்குது. அப்ப இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி புதுசா இருக்குல்ல, இந்த மாதிரிலாம் எப்பவுமே நடக்காது, இதுதான் ஆறுதல் வழங்குறதுக்குன்னு சொல்லிட்டு வண்டி பிடிச்சு வந்து விஜயை பார்த்துட்டு போறாங்களே, எப்படிதான் இதெல்லாம் இந்த நிலைமெல்லாம் மாறும்? இவர்கள் எப்போ மக்கள்கிட்ட இயல்பா வந்து பழகுவாங்க, மக்களோடு மக்களா என்னைக்கு வந்து இவர்கள் மிங்கிள் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம நல்லா தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்குங்க. சினிமா நட்சத்திரங்கள் எப்பவுமே இயல்பான மனிதர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டாங்க. நம்மளோட பிரச்சனை அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாவே தெரியாது. நீங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ் ப்ராப்ளத்தை விஜயால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஒரு ஏழை குடும்பத்தினுடைய பிரச்சனையை விஜயால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அது வந்து அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனாலேயே நம்மிடம் வந்து தனிமைப்படுத்தப்பட்டுருவார். நீங்க வந்து அவர் ஒரு ஸ்டாரா பார்க்கணும் அப்படின்னா அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு ரேர்லி அவைலபிளா இருக்கணும். நீங்க நம்ம எப்பவுமே அவர் அடிக்கடி ஆக்சஸ் பண்ற மாதிரி இருந்துடக்கூடாது. குழந்தையை பறி கொடுத்த ஒரு அம்மா சொல்றாங்க, விஜயை வந்து கிட்டக்க பார்க்கறதுனால எங்களுக்கு ஒரு பெரிய பெருமிதம், அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வரம் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு டெமி காடா அவர்களை வந்து மக்கள் வணங்கணும்னா அவர்களை வந்து தனிமைப்படுத்தி ஒரு பிராண்டிங்லாம் பண்ணி அவர்களை வந்து ஏதோ அவங்க நார்மல் பீப்புள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர்களை ஓரங்கட்டி வைக்கணும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் அரசியலுக்கு வரும்போது அரசியல் களம் இந்த மாதிரி மாறுது. இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு பாங்கு அப்படிங்கிறத பாருங்க. பல பேர் சொல்றாங்க எம்ஜிஆர் அவர்கள் வந்து சினிமாலேருந்து முதலமைச்சரானார் அப்படிங்கும்போது நம்ம எம்ஜிஆர் காலத்துல வாழலை, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால முழுசா புரிஞ்சுக்க முடியல. இருந்தாலும் இந்த மாதிரி மக்கள் தொடர்பு இல்லாம ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட உலகத்தில் அவர் இருந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வெகுஜன மக்கள் இதை ஏத்துப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. நீங்க வந்து விஜய் ரசிகரா, விஜயினுடைய நல விரும்பியா இல்லாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட அம்மா அப்பாட்ட நீங்க கேட்டு பாருங்க, இது மாதிரி பண்றது எப்படி இருக்குன்னு கேளுங்க, அவர்கள் ஒரு பதில் சொல்லுவாங்க. அதுதான் வந்து வெகுஜன மக்களினுடைய சிந்தனை. இது யாருமே விரும்புறது இல்லை. நீங்க இந்த விஜயை காப்பாற்ற போறோம் அப்படிங்கிற அடிப்படையில விஜய்க்கு நாங்கள் ஆறுதல் சொல்றோம், எங்களுக்கு விஜய் தான் முக்கியம், எங்களுக்கு இன்னொரு பிள்ளை விஜய் தான் சொல்லி தன்னுடைய குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பேசினாங்க இல்லையா, என் மகன் போனா போட்டுமியா, எனக்கு விஜய் இருந்தா போதுமையான ஒரு அம்மா பேசினாங்க இல்லையா, அந்த பேச்சை எந்த சராசரி பெற்றோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்ன இந்த பொம்பளை இப்படி பேசுதுன்னா என்னுடைய அம்மாவும் கேட்டாங்க, நிச்சயமா அந்த வீடியோவை பார்த்த உங்களுடைய அம்மாவும் கேட்டிருப்பாங்க, அன்லெஸ் அவங்க விஜயோட ஃபேனா இல்லாமல் இருக்கிற வரைக்கும். ஸோ அப்போ விஷயம் என்னன்னா, இந்த அரசியல் நிலைப்பாடே வந்து அவருடைய அரசியல் செயல்பாடே வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையில், அச்சுறுத்தக்கூடிய வகையில் வந்து இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சம்பவங்கள்லாம் நமக்கு அவ்வளோ புரிய வைக்குது. தவெகவினரே அவ்வளோ மன்றாடி கேட்டதுக்கு அப்புறம் கூட நாங்கள் வந்து சென்னையிலேருந்து இறங்கி வர மாட்டோம், நீங்கள் தான் அங்கேருந்து ஏறி வரணும் அப்படின்னு சொல்லி வண்டி அனுப்பி ஆள் பிடிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னா தன்னுடைய கட்சி தொண்டர்களுடைய மனநிலைக்கு எந்த அளவுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவர்கள் எதுவுமே கேட்கலைங்க. அவர்கள் வந்து நீங்கள் கரூருக்கு வந்தே ஆகணும், நீங்கள் கரூருக்கு வரலன்னா கட்சியை கலைச்சிட்டு நாங்கள் கட்சியை விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு கூட பாதி பேர் சொல்லலை. பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, காரணத்தை சொல்லுங்க, எதனால கரூருக்கு நீங்கள் வரலை, அனுமதி கேட்டு கொடுக்கலையா, அதற்கான ஆதாரங்களை வெளியிடுங்க, ஒரு அஃபீஷியலான பத்திரிகையாளர் சந்திப்பு வைங்க, ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுங்க, விஜய் பண்ண வேண்டாம், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பண்ணட்டும், இல்லை யாராவது முக்கிய பொறுப்பில் இருக்கவங்க செய்தி தொடர்பாளர் பண்ணட்டும், யாராவது ஒருத்தவங்க பண்ண வைங்க, எதுவுமே இல்லாம ஏன் எங்களை மக்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக்குறீங்கன்னு கேட்டாங்க. ரொம்ப நியாயமான கேள்வி. அதை ஆதரிச்சே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்ப இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் சுயமா ஒரு முடிவு எடுக்கணும்ல. என்னோட தொண்டர்கள் இப்படி சொல்றாங்க, ஸ்ட்ராட்டஜியாவது அதாவது இதாவது நான் இதை பண்றேன் அப்படின்னு போயிட்டு அவர் நிக்கணும்ல, நிக்கிறார். அது கூட ரெண்டாவது. அதை தாண்டி வந்து இது வரைக்கும் அவர் கடந்து வந்த பாதையில இருந்து எல்லாமே அவரோட பொலிட்டிக்கல் இம்ப்ரெஷனா பார்க்கப்பட்டது, மக்கள் மத்தியில் அவரோட இமேஜை வந்து உயர்த்தி கொடுத்தது எல்லாமே இன்னொரு நபர் இயக்கி இவர் நடிச்ச ஒரு ஸ்கிரிப்டாவே இருக்கு. அப்படிங்கும்போது இவர் நாளைக்கு முதலமைச்சர் ஆனாலும் இவர் முதலமைச்சராக இருப்பாரா, இல்லை இவர் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத பின்னாடி இருந்து இந்த பொம்மலாட்டத்தில் வர்ற பொம்மையை நூலாட்டுற மாதிரி அவர்கள் இயக்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. ஸோ இதை வந்து தவெகவினர் தான் சிந்திக்கணும். நம்ம விஜய் அவர்கள் வந்து நீங்கள் விஜய் வந்து தன்னிச்சை செயல்பட சொல்லுங்க, அவர் வந்து இயல்பாக பேச சொல்லுங்க, ரொம்ப எளிமையாக மக்கள் அணுகக்கூடிய இடத்துல அவர் நீங்கள் கொண்டு வாங்க. விஜய் வந்து கரூருக்கு முதல் தடவை வர்றாருன்னா 30,000 பேர் வருவான். அதே மூணாவது தடவை வர்றாருன்னா 10,000 பேர் தான் வருவான். திருப்பி திருப்பி ஒரே ஊருக்கு 10-20 தடவை வந்துட்டாருன்னா நம்ம விஜய் தான், நம்ம தான் போன தடவை பார்த்தோமே, இந்த தடவை பார்க்க வேணாம்னு பல பேர் வீட்டிலே உட்காந்துருப்பான். அந்த ஸ்டார்டம் வந்து அவருக்கு போக ஆரம்பிக்கும். ஆனால் மக்களோட இயல்பாக அவர் மாறிடுவார். நீங்கள் வந்து என்னோட ஸ்டார்டமும் எனக்கு வேணும், என்னுடைய பாப்புலாரிட்டி அப்படியே இருக்கணும், என்னை பார்க்கணும்னு மக்கள் ஏங்கணும், அந்த ஏக்கத்திலே நான் முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு ஆபத்தான போக்கா தோணுது. அது சரியான ஒரு தலைமை பண்பா இல்லை அப்படிங்கிற இதை பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி.